Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் IPL eliminate நடக்குதுல, தோக்குறவங்க வீட்டுக்கு போக வேண்டியதான், ஜெயிக்கிறவங்க வந்து பஞ்சாப் கிங்ஸ் கூட விளையாடணும். இன்னொரு குவாலிஃபயர் டூ. எஸ், என்னாச்சுன்னு பார்ப்போம். ரைட், ஹார்திக் பாண்டியா டாஸ் ஜெயிச்சு பேட்டிங் எடுத்துட்டார். Very good decision, bold decision. நான் எப்போதுமே சொல்கிறது தான், நாக் அவுட் ஸ்டேஜில் முக்கியமான மேட்ச்சில் put the runs on the board. ப்ரெஷரில் போட்டு விட்ருங்க, வரப்போகிற பேட்ஸ்மேனுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவுட் ஆகிடுவாங்க அப்படின்னு. Very good decision also. And ஏற்ற மாதிரி ஓப்பனிங் பிரமாதம், 84 runs, second wicket partnership 59, third wicket partnership 42. இந்தியன்ஸுக்கு best power play இந்த சீசன், 79 ஃபார் நோ லாஸ். அது கண்டிப்பாக சுப்மன் கில்ல தான் ப்ளேம் பண்ணி ஆகணும். ஆஸ் அ கேப்டனா ப்ரோ ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னு நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன். வாஷிங்டன் சுந்தரன் நீங்கள் எடுத்திருக்கீங்க, அவர் is a very good power play bowler. இந்தியாக்கே power பிளேயில் bowling போட்டிருக்காரு. எஸ்ஆர்ஹெச் விளையாண்டதாகட்டும், எந்த டீம் விளையாண்டும் பவர் பிளே போடுவார். 14வது ஓவர் வரைக்கும் நீங்கள் அவரை கொண்டு வரவே இல்லை. ஸ்டார்டிங்கில் வந்து பிரசித் கிருஷ்ணா, சிராஜ் ரெண்டு பேரும் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. ஸ்டார்டிங் 5 ஓவரில் 72 போயிடுச்சு. பிளாட்ஃபார்ம் செட் ஆச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன தான் பண்ணாலும் ஒன்றும் பண்ணாத, பிளாட்ஃபார்ம் செட் ஆயிடுச்சு. 20 for 3 இருக்கும். நான் என் ப்ரிவியூல என்ன சொன்னேன், மெயினாக உங்களுக்கு சூரியகுமார் யாதவ் அண்ட் rohit சர்மா. rohit சர்மாலாம் ஸ்பின்னர் விளையாடுறது கஷ்டம், டக்குன்னு ராஷித் கானை கொண்டு வாங்க, அவுட் ஆவாங்கன்னாங்க. ராஷித் கான் கொண்டு வரவே இல்லை. அவர் கொண்டு வரதுக்குள்ளே அவங்க செட் ஆயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பிரசித் கிருஷ்ணா ஃபர்ஸ்ட் ஓவர் 12, ரெண்டாவது ஓவர் 26, 5, அவர் வந்து 38 ரன் ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர்லேயே. இவ்வளோக்கு ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர் லிஸ்ட்டில் வேறு இருக்கார் குஜராத் டைட்டன்ஸுக்கு. ஸோ இந்த மாதிரி போலிங் போடுறது. And specially Jonny Bairstow first time வந்திருக்காரு, டோர்னமெண்ட்லேயே இல்லை அவர். ரயான் ரிக்கல்டனுக்கு பதில் அவர் சிக்ஸ்த் ஸ்டம்ப் லெக் ஸ்டம்புக்கு போகிறாரு, இவர் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் போகிறாரு. அங்கேருந்து அவர் நைன்த்து ஸ்டம்புக்கு கட் பண்ணுறாரு, தேர்ட் மேன் வழியாக ஃபோர் போகுது. இதெல்லாம் என்ன மாதிரி ஃபீல்டிங் செட்டு, என்ன மாதிரி போலிங் செட்டு, அவர் நவுறாரு தெரியுது. Six stump follow the batsman man. நான் கரெக்டாக நான் அப்படி தான் போடுவேன்னா இந்த மாதிரி தான். அவன் ஜானி கொஞ்சம் இன்னோவேட்டிவ் பிளேயர், அவர் வாரனெல்லாம் பயங்கரமாக அடிச்சவங்க இங்கே. ஸோ அந்த இடத்துல ஒரு பெரிய கோட்டை, அதுவும் ரெண்டு கேட்ச் விட்டு அப்படி தான். rohit சர்மா என்றால் big match player, he will not leave you. நான் சொன்னேன், rohit சர்மா அவுட் பண்ணணும்னா ஸ்பின்னரை கொண்டு வாங்க, ராஷித் கானை கொண்டு வரதுக்குள்ள அவர் செட் ஆகி அடிக்கடி அடிச்சார். அதுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு கேச்சஸ் ட்ராப்டுங்க. மூணாவது ரன்ல ஜெரால்ட் கோட்ஸ்கி டீப் பாயிண்ட்ல ஸ்டெடியாக வந்துட்டார். பாலு கீழே எல்லாமே ஓடி போய் கீழே உள்ள பால் வந்துருச்சு, கை கீழே கையில் பட்டு ஊந்துருச்சு. It happens. But see, அது கூட பரவாயில்ல. வெரி உடனே இவர் கீப்பர் குஷால் மெண்டிஸ், ஏன்னா ரயான் ரிக்கல்டன் போயிட்டாரு, அவர்கிட்ட க்ளவுஸ் வேறு இருக்குது, ஈஸி கேட்ச், அது கையில் பட்டு வேறு விழுந்தது. ஸோ ரெண்டு கேட்சை நீங்கள் ஸ்டார்டிங்கில் மூணாவது ஓவரில் ரெண்டு கேட்ச் விட்டிங்கன்னா எப்படி உங்களை விடுவார் rohit சர்மா? அடிச்சு கிளி கிளின்லாம் கீச்சிருவார். சூப்பர். 50 பாலில் 81, 9 4 4 6, 161 ஸ்ட்ரைக் ரேட்டு. என்ன அழகாக இன்னிங்ஸை பில்ட் பண்ணார் பாருங்க சூரியகுமார் யாதவ்க்கு. அவர் நல்லா தெரியும் சூரியகுமார் யாதவ் 10-12 பால் வேணும் செட் ஆகிறதுக்குன்னு. அதனால அது வரைக்கும் அவருக்கு சிங்கிள் எடுக்கிற மாதிரி சிங்கிள் அவர் எடுக்க சொல்லிட்டு இவர் அடிச்சிட்டு இருந்தார். Majority of the Rohit Sharma shot எல்லாமே ஸ்கொயர் லெக்கில். கிராம் கூச்சி தான் 87 வேர்ல்ட் கப் செமிஃபைனல் அடிச்சு. அதே மாதிரி ஸ்வீப்பு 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 ஸ்வீப்பில் தான் ஏகப்பட்ட ரன்ஸ் வந்தது. ஸோ அதுக்கப்புறம் செட் ஆகிட்டு ஐடியல் பிளாட்ஃபார்ம் ஃபார் சூரியகுமார் யாதவ். நான் அடிக்கிறேன் பார், அவர் ஒரு 33 ரன்னு 165 ஸ்ட்ரைக் ரேட்டில் அண்ட் 3 சிக்ஸு.
வாஷிங்டன் சுந்தர் பிடிச்சார். சாய் கிஷோர் போல்ல ஸ்வெப் பண்ண போனார் ஸ்கொயர் லெக்கில். It happens, அடிக்கு போய் அவுட் ஆனது. Jonny Bairstow we have to appreciate. ஏன்னா ஓப்பனிங்கே 84 47 very very quickly Jonny Bairstow அந்த 47 அடிச்சு பண்ணி 22 பால் 4 4 3 6 26 ரன் ஒரே ஓவரில் போட்டு அடிச்சார் பிரசித் கிருஷ்ணாவோட அஞ்சாவது ஓவரில். அங்கேயே மூடு செட் ஆயிடுச்சு. அப்பா இனிமேல் என்ன பண்ணாலும் 200 வந்துடும் நல்லா தெரியும் அவங்க இருக்கிற பேட்டிங் லைன் அப்பில். அவுட் சைடு the of ஸ்டம்பில் எட்ஜ் ஆகிற மாதிரி வச்சுட்டு நீங்கள் பேட்ஸ்மேன் லெக் சைடு போகும்போது போட்டதே ப்ரோ ஆக்டிவாக இருக்கணும். ரொம்ப நீங்கள் டைம் ப்ரோ ஆக்டிவ் ஆகிட்டார் கில்லு. எப்படி ஆகிட்டாரா, எவ்ரி பால் ஃபீல்ட் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காரு. பாயிண்ட் லெக் தேர்ட் மேன் போ, தேர்ட் மேன் ஸ்கொயர் லெக் போ, இதே மாதிரி டக்கு டக்குன்னு பண்ணிட்டு இருந்தா பெஸ்ட் ஓப்பனிங் இது பவர் பிளே 79 for 0. ரெண்டு கேட்ச் விட்டா அப்படி தான். அவன் வாஷிங்டன் சுந்தரை நீங்கள் எடுத்தீங்க. அப்போ அவர் கண்டிப்பாக போலிங் போட்டிருக்கணும் ஸ்டார்டிங்லேயே. They are vulnerable against spinner. Jonny Bairstow ஆகட்டும், இவர் ஆகட்டும், rohit சர்மா 5 ஓவர் அல்வா மாதிரி ஃபாஸ்ட் பாலிங் கை மேலே வந்து டமால் டிமில் அடிச்சிட்டாங்க. வாஷிங்டன் சுந்தர ரெக்கார்ட் சொல்கிறாங்க, இந்தியாக்கே அவர் இந்த இன்டர்நேஷனல் 48 விக்கெட் எடுத்திருக்காரு. Economy rate of 6.94. Majority was bowling attack. T20யில் இது ஐபிஎல்லாம் சேர்த்து சொல்கிறேன், 115 விக்கெட் எடுத்திருக்காரு. Economy rate of 7.05 including Syed Mushtaq Ali. அவர் இந்த டோர்னமெண்ட்லேயே 6 மேட்ச் தான் விளையாட விட்டுருக்கீங்க, ரெண்டே ரெண்டு விக்கெட் தான் எடுத்தார். ஏன்னா 10 ஓவர் தான் போட்டார். Is a wicket taker, is a bowler first, அப்புறம் தான் பேட்ஸ்மேன். ஸோ அந்த இடத்துல we have not utilise the resources. And Shubman Gill சொன்னார், டாஸ் போட்டு நாங்கள் சேஸ் பண்ண தான் நாங்கள் விரும்புகிறோம், Chandigarh is my home டவுன்னு. Very good. குஜராத் இன்னும் ரெக்கார்டு சொல்கிறேன், ஹையஸ்ட் ரெக்கார்டு இதுதான். அவங்க எப்போ அந்த டோர்னமெண்ட் உள்ள வந்தாங்களோ கடந்த ஃபியூ சீசனில் 37 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க, 59 இன்னிங் மேட்சஸில் 37 ஹையஸ்ட் அவங்க தான். ஸோ இப்படி இருக்கும்போது குஷால் மெண்டிஸ் வந்தார் ரயான் ரிக்கல்டனுக்கு பதில். அவர் ஸ்ரீலங்கன் கேப்டன் வேறு, அவர் கேட்ச் விடுறாரு கீப்பராக. Washington Sundar also came in. அவங்க கிளீசன் விளையாடுறாரு, எப்படி விளையாடுன்னு பார்க்கணும். பேர்ஸ்டோ எப்படி விளையாடுன்னு பார்த்துட்டோம். Rohit 81, Bairstow 33, Tilak Varma 25. Tilak Varma ஒரு 6, ஜெரால்ட பிரசித் கரா ஒரு 6. அப்புறம் விக்கெட் கீப்பர் புஷார் 11 பால் 25 அடிக்கு போய் அவுட் ஆனதான். Power play 79. Sai Kishore yes 2 for 42. And அவர் மட்டும் பிரேக் த்ரூ எடுக்கணும்னு இன்னும் எங்கேயோ போயிட்டு இருக்கும் ஸ்கோரு. ராஷித் கான் போல்ட் வெல் பார்த்து விளையாண்டாங்க, 0 for 31 wicket கிடைக்கல. ஜெரால்ட் கோச்சுக்கு 2 ஓவர் போட்டார், 29 ஃபர்ஸ்ட்டு. இப்போ கடைசி 2 ஓவரில் போறாரா என்னன்னு தெரியல. 14th ஓவரில் வாஷிங்டன் சுந்தர் கொண்டு வந்தது not at all acceptable. Rohit Sharma வந்து ஒரு 6 ஒரு 4 4. சாய் கிஷோர் வரத்துக்குள்ளே செட் ஆயிடுச்சு. rohit சர்மா அவர் 6வது ஓவர் வராரு, சாய் கிஷோர் அதுக்குள்ளே செட் ஆகிட்டார். அப்புறம் என்ன, ஃபுட்பால் மாதிரி தெரியுது பால். ஸ்வீப் பண்ணுறதாகட்டும், இன்னும் கன்வென்ஷனல் ஷாட் எல்லாமே ஸ்லாக் ஸ்வீப் பண்ணவே இல்லை. ஒரே ஒரு வாட்டி ட்ரை பண்ணார், இன்னும் ரேஷ் ஷாட் விளையாட மிட் விக்கெட்ல இது ஸ்ரேயஸ் ஐயர் விளையாண்ட மாதிரி அந்த கேட்சை விட்டார் குஷால் மெண்டிஸ். எல்லாத்தோட ஹேட்ஸ் ஆஃப் டு சாய் சுதர்சன். பிடிச்சார் பாருங்க பாயிண்ட்ல ஒரு கேட்ச். ஜானி பேர்ஸ்டோ ரிவர்ஸ் ஸ்வீப் அடிக்க போனார், எக்ஸ்ட்ரா கவர்லேருந்து எகிரி குச்சி கோல் கீப்பர் மாதிரி அது புஷ்ஷு. கோல் கீப்பர்லாம் அப்படி தான் பெனால்டி ஷூட் அவுட்டில் பால் வரக்கூடாதுன்னு தட்டி விடுவாங்க எகிரி குச்சி. அந்த மாதிரி எகிரி தட்டி விடுறாரு. பக்கத்தில் ஜெரால் கோச்சு அவர் கை மேலே கேட்ச் போச்சு. சூப்பர் காம்பினேஷன். ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட்னா எதுங்கிறது. ஆரஞ்சு கேப் போட்டு எடுத்துட்டார்ல, அது போலிங் சாய் கிஷோர் இவ்வளோ.
அட்லீஸ்ட் ஷாருக் கானா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்போ சொல்லுவோம், 6 அடி அவர் பால் ரிலீஸ் பண்ணும்போது 7 அடி ரிலீஸ் ஆகும். ஆஃப் ஸ்பின் பேட்ஸ்மேன் இப்படி பார்க்கணும். ஸ்பின்னர்ஸ் தான் அவங்க வல்னரபிள். மிஸ் it ஆச்சுன்னா you'll be caught. Fast bowler எட்ஜாக போகுது, லெக் சைடில் போகுது ஃபோரு, எட்ஜாகி தேர்டில் போகுது, நட்ஜாகி எக்ஸ்ட்ரா கவரில் போகுது. என்ன போலிங் இதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரில. இப்போ அது மாதிரி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண ரொம்ப thanks சொல்லணும். அவங்க இல்லைன்னா இந்த மாதிரி நிறைய வீடியோ போட முடியாது. முனீஷ்ங்கிற ஒரு 100 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ண, thank you so much. அதே மாதிரி மிஸ்டர் வேஸ்ட் ஃபெலோ, உங்கள் இது எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களோட ID, you're not a waste fellow. ஏன்னா 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. Thank you so much friends, fans, viewers, subscribe. நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thank ஒரு பட்டன் ஒரு நமக்கு 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல் சேனல் ரிக்வஸ்ட் சேனல் வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீட்டில் நான் உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் இருக்கிறனால தான் நிறைய வீடியோ போட முடியுது. இல்லைனா வர வியூஸுக்கு சுத்தம் ஒன்றும் பண்ண முடியாது. நாளைக்கு பிகல் ஆக்ஷன் வேறு இருக்குது. மும்பை இந்தியன்ஸ் 3.5 ஓவரில் 50 ரன்னு, 8.4 ஓவரில் 100, 14 ஓவரில் 150. இப்போ அவங்க பேட்டிங் பண்ணும்போது ரெண்டு பேட்ஸ் பட்லர் வேறு இல்லை, பெரிய டென்ட் அவங்களுக்கு. சாய் சுதர்ஷன் அண்ட் சுப்மன் கில் தான். யார் யாரை ஃபேஸ் பண்ணப்போ ஜஸ்பிரீத் பும்ரா, போல்ட்டு, கிளீசன், அவர் right arm fast bowler England. Then they Hardik Pandya, of course Mitchell Santner left arm spinner இருக்கார், வெரி ஷ்ரூட். அண்ட் இதெல்லாம் மீறி தான் அவங்க ஸ்கோர் பண்ணும். We have to wait and see, we never know. If at all யாராவது பண்ண முடியும்னா இந்த ரெண்டு பேட்ஸ்மேன் தான் பண்ண முடியும். பட் பின்னாடி பட்லர்ன்ற குஷன் இல்லை. Middle order expo Shahrukh Khan S, ராகுல் திவாட்டி I'm not sure. Washington Sundar bowling கொடுத்த ஒரு ரெண்டு விக்கெட் இருந்தால் கான்ஃபிடென்ட் ஆயிருக்கும். இப்போ அவர் ஸ்ட்ரைட்டாகவே பேட்டிங் வேறு வரும் நம்பர் 4 5. எந்த அளவுக்கு போக போகுதுன்னு தெரியல. But anyway, hopefully one side மேட்சாக இருக்கக்கூடாது. 40th over இன்னும் டிசிஷன் வந்தால் நல்லது. Winner will play Punjab Kings. ஏற்கனவே சொல்றது, தோத்தவங்க வீட்டுக்கு போக வேண்டியதுதான். குஜராத் Titans, let us see. Odds are favouring Mumbai Indians as of now, but cricket is a funny game, anything can happen. இப்போ இதை நம்ம முடிக்கும் போது score 206 for 5 in 19 overs. இப்போ தான் பிரசித் கிருஷ்ணா ஒரு 4 ஓவரில் 53 ரன் கொடுத்து ரெண்டு பேரும் அவுட் பண்ணார். இன்னும் ஒரு ஓவருக்கு எவ்வளோன்னு பார்ப்போம். ரைட், சேஸ் எடுத்துட்டு அப்புறம் பார்த்தா like, comment, share, subscribe பண்ணுங்க. Thank you so much.